இந்த வீடு யார்ட்ட நினைவாக கட்டினீங்க?
என்னுடைய தகப்பனார் நினைவாக கட்டியிருக்கிறேன். என்னுடைய ஐயா நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவாலயம்.
ஆ
பிறந்தது ஆஸ்பத்திரியில், மூளை ஆஸ்பத்திரியெல்லாம் பிறந்த நான்.
ஆ ஆ சரி.
பிறந்த ஆஸ்பத்திரியில். ஆனால் தவழ்ந்ததெல்லாம் இங்கே தான், இந்த மண்ணில்.
இந்த வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் சுழிபுரத்திலே அமைந்துள்ள கந்தக்கோட்டத்தை தான் நாங்கள் தற்போது பார்வையிட வந்துள்ளோம். கந்தக்கோட்டத்தை கட்டிய தமிழ்கிழவன் ஐயா பக்கத்தில் இருக்கிறார்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் காண்டிபன்.
ஓ, எப்படி சிவங்கள்?
ஓ, சுகமாக இருக்கிறோம்.
இந்த
எங்கண்ட பிரயாண ஆயுதங்கள் திருப்பி ஊருக்கு பிரான்ஸுக்கு போக போகிறோம்.
ஆ
அப்போ அதெல்லாம் கொஞ்சம்
வேலையாக நிற்கிறீங்க.
வேலையாக நிற்கிறோம். ஓ,
அப்போ என்ன மாதிரி இந்த வீடு யார்ட்ட நினைவாக கட்டினீங்க?
என்னுடைய தகப்பனார் நினைவாக கட்டியிருக்கிறேன். என்னுடைய ஐயா நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவாலயம்.
ஆ உங்களோட அப்பான்ற பேர் என்ன?
அவருக்கு பேர் கந்தசாமி.
ஆ
அவர் 2011ஆம் ஆண்டு அங்கே பிரான்ஸில் தான் என்னோட வந்து இருந்துட்டு இயற்கை எழுதிட்டார். அவர் நினைவாக கட்டவன் கொண்டு கட்டின கோயில் தான் இது.
ஆ ஆ ஆ இப்போ இது இது இப்போ கட்டி முடிஞ்சுதோ இல்லை?
இல்லை இல்லை, என்ன வேலைகள் இருக்குது. முக்கால்வாசி வேலையாக முடிஞ்சேன்னா காவாசி வேலையாக இருக்குது.
இருக்குது.
இப்போ இந்த ஜூனில் தொடங்குவேன்.
ஆ
கொஞ்சம் வேலையாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிப்பேன். அது ரெண்டு நாள் கொஞ்சம் அது பெருந்தொகையை இது வேணும்.
ஆ
நான் தனியாக செய்கிறபடியால் அது கொஞ்சம் நாள் எடுக்கும்.
ஆ ஆ இப்போ இந்த பாடசாலை மாணவர்கள் படிக்கிறதுக்காண்டி அதை விட்டுருக்கிறீங்களா அப்படி?
அப்படி என்று இல்லை. முதல் ஆரம்பத்தில் நான் அதை பாடசாலை மாணவர்கள் படிக்கணும் தான் இதில் விட்டு நான்.
ஆ
இப்போ அதுக்கு பொறுப்பு நான் இல்லை.
ஆ
அது நான் வேறு ஒரு இதில் கொடுத்துருக்கிறேன். வேறு ஒரு நண்பர் தான் நான் அதை நடத்துகிறேன்.
ஆ
ஆனபடியால் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த கட்டிடம் வாங்க தான் என்னுடைய
ஆ இது உங்களோட அப்பான்ற நினைவாலயமாக கட்டப்பட்டது என்ன?
கட்டப்பட்டது. ஆமாம்.
ஆ இப்போ தந்தையரை எல்லாரும் மறந்து இருக்கின்ற காலத்தில் பாருங்க, இப்போ தந்தைக்கு ஒரு நினைவாலயமாக ஐயா அவர் கட்டியிருக்கிறார். தந்தையை மதித்து தந்தைக்கு ஒரு கோயிலாக அவர் மதிச்சுட்டு கோயிலாக கட்டியிருக்கிறார். ஒரு சிற்ப சிலைகளுடன் ஒரு தாஜ்மஹால் போல காணப்படும் ஒரு கோயிலை தான் இந்த இடத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதை என்ன ஐயா, என்ன மாதிரி உங்களுக்கு எத்தனை வயது?
எனக்கு இப்போ 65. 65.
65 வயசு. ஆ <laughs> 65 வயசு.
கணக்கு இல்லை, என்ன 35 வருஷம் இருக்கணும் என்ன.
ஆனால் இளமையா இருக்கிறீங்க நீங்கள் இப்போ. <laughs> வயசு போனாலும் அந்த இளமை தோற்றத்துடன் இருக்கிறார். மற்ற இப்போ இடங்கள் எல்லாம் இப்படி யாழ்ப்பாணங்கள் எப்படி இருக்குது? இடங்கள் சுற்றி
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. எங்கண்ட நாடு, எங்கண்ட மண் நல்லா இருக்குது, இருக்க விருப்பமாக இருக்குது.
ஆ ஆ.
இப்போ நான் போய்க்கு அழுது கொண்டு தான் போகிறேன்.
<laughs>
என்ன ஒரு மாதம் இருக்க விடலாமா இல்லை 2 மாதம் இருக்க விடலாம்.
நீங்கள் பிறந்த எல்லாம் இங்கே தானே என்ன?
இங்கே தான் பிறந்தேன்.
ஆ பிறந்து இருந்து ஆ
இங்கே தான், இதே இடம்தான். இந்த மண், இங்கே ஓடி திரிஞ்ச மண் தான்.
இந்த மண்ணில் சின்னையில் ஆ <laughs> ஆ
பிறந்தது ஆஸ்பத்திரியில், மூளை ஆஸ்பத்திரியெல்லாம் பிறந்த நான். பிறந்த ஆஸ்பத்திரியில். ஆனால் தவழ்ந்ததெல்லாம் இங்கே தான், இந்த மண்ணில்.
<laughs> இந்த மண்ணில் பிறந்து தவழ்ந்து திரிஞ்சிருக்கிறார் ஐயா. அப்போ கோயில் மாதிரி தான் இதை கட்டியிருக்கிறீங்களே. எவ்வளோ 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 காசு முடிஞ்சு இந்த கட்டுறது?
ஆமாம். ஆனால் இது 11 வருஷத்துக்கு முதல் கட்ட துவங்கினது. ஒரு வருஷத்துல எல்லாம் கட்டி முடிஞ்சு, அதெல்லாம் கட்டிட்டேன், உலகம் கட்டிட்டேன்.
ஆ ஆ ஒரு வருஷத்தில் கட்டிட்டீங்க.
இந்த டோம்ஸ், இந்த கோபுரங்கள் இருக்கு, அதுகளெல்லாம் இப்போ 22ஆம் ஆண்டு அளவில் கொஞ்சம் கட்டினது.
ஆ
அப்போ கொஞ்சம் பொருளாதாரம் விலைகள் எல்லாம் கூடிடுது, சாமான் இங்கே எடுக்கிறது.
ஆ ஓ
அப்போ கொஞ்சம் இடையில நிப்பாட்டியாச்சு.
ஆ
இனி இப்போ இந்த வருஷம் ஜூன் மாதம் கொஞ்சம் செய்கிறதுக்கு
ஆ
அதுக்கு நினைவாலயம் எடுத்து வைக்க அது ஒரு வித்தியாசமாக ஒரு நல்ல அழகு சிற்ப வேலைகள் நிறைந்ததாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் தாஜ்மஹாலை பார்த்தேன், ஜெய்ப்பூர் அரண்மனைகளை பார்த்தேன், எங்களோட ஊர் கோயில்களை பார்த்தேன்.
ஆ ஆ ஓ ஓ ஆ
கோயில்களோட வடிவங்கள் அதுகளில் இருந்து அதான் அப்படி தான் பார்த்து விட்டு அதுகளில் இருந்து கொப்பி அடிச்சு தான் அந்த திட்டங்கள் தீட்டுப்பட்டது.
ஆ ஆ அதை பார்த்து பார்த்து தான் கட்டி.
பார்த்து பார்த்து தான் காட்டினது.
ஆ
எனக்கு அவர் செய்து தந்தவர் ஸ்ரீ என்று சொல்லி ஒரு மேஸ்திரி, ஒரு நல்ல கலை வல்லுநர், ஒரு சிற்பவியலாளர்.
ஆ ஆ ஆ
அவர் தான் இந்த இதெல்லாம் எல்லாம் நல்ல அழகாக திறம்பட செய்து தந்திருக்கிறார்.
ஆ சிற்ப இதுகளை ஆ ஆ இங்கே சுள்ளிபுரத்தில் இருக்கு.
இங்கே பக்கத்துல இருக்கிறவர் சொல்லுறோம்.
ஆ இது பக்கத்தில் அங்கே மாட்டு வண்டிகள் எல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
ஒரு வண்டியில் வரிச்சு போட்டு வச்சிருக்கிற மட்டும் வரமாட்டையில் வரிச்சு நின்றால் அது வந்து கொஞ்சம் பழுதாகாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்புக்காக வேண்டி வச்சிருக்கேன்.
ஓ ஆ ஓ ஓ ஆ
இப்போ படிக்கிற பிள்ளைகள் இந்த ஏறி எல்லாம் உடாக்கி இதாண்டு போடுவோம் இல்லை. அப்போ அதை திருத்தி வச்சு நான் கொஞ்சம் பழுதாகி அப்போ இதை கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கணும்.
முதல்ல நீங்கள் மாட்டு வண்டிகள் ஓடினதோ?
ஓ, மாட்டு வண்டியில் வியாபாரம் அந்த விவசாயம் செய்த நான் இல்லை.
ஆ விவசாயம். ஆ
76ஆம் ஆண்டில் இருந்து 84ஆம் ஆண்டு வரையும் நான் என்னுடைய தொழில் விவசாயம் தான்.
ஆ
படிப்பை உழவை போட்டு விவசாயம் தான் செய்த நான்.
ஆ
என்னுடைய அந்த ஞாபகமாக அந்த வண்டியில் வச்சிருக்கிறேன்.
ஆ இதை ஆ தந்தையினுடைய நினைவாக கட்டப்பட்ட
அழகியல் நோக்கம் உள்ளவர்களுக்கு, அழகியலை விரும்புகிறவர்களுக்கு இதை பார்க்கணும் போல இருக்கும்.
இன்னும்
என்ன
கட்டாயம் இனியும் கூட எப்படி ஆட்கள் பார்த்து பார்த்து கூட வருகினம் வந்து இந்த ஒரு இப்படி ஏதோ கட்டுரையில்
சில நேரங்களில் இந்த அழகியல் நோக்கம் இல்லாதவர்களுக்கு இது பார்க்க அவ்வளவு விருப்பம் இருக்காது.
விருப்பம் இருக்காது.
இதே இவ்வளவு கொட்டி செலவழிச்சிருக்கிறார் என்று சொல்லியான கேள்விகளும் இருக்குதுன்னு.
ஓ சில பேர் அப்படி நினைப்பினம்.
சிலர் அப்படி இருக்குது.
ஆனா நீங்க கூட மனசுல எப்படி தந்தைக்காண்டி உங்க தந்தையே ஓ
இது வந்து சுயநலம் தான். இது இந்த ஐயாவுக்காக வேண்டி நான் காட்டின தான். ஆனபடியால இதுல ஒன்றும் இதில் சொல்றதுக்கு இல்லை.
ஓ ஓ ஓ ஆனா தந்தையை சில பேர் மதிக்காம இருக்கிறார்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா இந்த கோயில் நீங்க கட்டினது ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது.
அந்த அழகியல் இதில் இருக்க வேணும் என்று விரும்புகிறேன். இருக்கலாம் இருக்கலாம்.
ஓ கட்டாயம் இருக்கு.
சில நேரங்களில் எல்லாராலையும் அப்படி முடியாதானே. அதுக்காக வேண்டி தந்தையை மதிக்காம இருக்கிறேன்னு சொல்ல முடியாது.
ஓ ஓ மதிக்கணும்.
அவைகளுக்கு அந்த வேற வேற விஷயங்கள்ல ஒரு தந்தையை கனம் பண்ணுவேன்.
ஓ
இவன் தந்தை என் நோட்டான் கொள்ளன்னு சொல்.
ஓ
இவரை பெறத்துக்கு இந்த தகப்பன் என்ன பாக்கியம் செய்தார் என்று சொல்லி சொல்ல போனேன் நாளைக்கு நாலு பேர்.
ஓ பின்ன கூட அப்பா உங்களுக்கு நல்ல இதாக வளர்த்திருக்கிறார். அதான் எங்களை நல்ல ஓ
ஆமாம், நல்ல வளர்ப்பு, ஒரு வளர்ப்பு நல்ல வளர்ப்பு. அதுதான் எனக்கு அந்த ஆர்வத்தை தூண்டினார்.
இப்படி எல்லாம் கட்டுறதுக்கு தூண்டுதலாக அமைஞ்சிருக்கு.
கட்ட வேணும் என்று சொல்லி அவர் மேலே உள்ள பாசம், அவர் என்ன வச்சிருக்கிற பாசம், வச்சிருந்த பாசம், அதுகள் எல்லாம் தான் வச்சிருக்கிற பாசம் என்று சொல்றதில் வச்சிருந்த பாசம்.
ஆ ஆ ம்
அவர் செத்து போனாரല്ലോ, அப்ப இருந்த காலம் தானே வச்சிருந்த பாசம் என்று சொல்ல வேணும்.
ஓ ஓ ஓ வேறு எத்தனை வயசுல இறந்தவர்?
என்ன அவர் 82 வயசு ஆகி, 82 வயசாகி அவர் நல்ல ஆரோக்கியசாலி இருந்திருப்பார்.
82. ஆ
சில சில நேரங்களில் ஏதாவது மெடிக்கல் மிஸ்டேக்காக இருக்கலாம். அப்படி இருக்கலாம் என்று நாங்கள் சொல்றோம்.
ஆ அவரும் இங்கே தானே பிறந்து இது இங்கே தானே பிறந்து வளர்ந்த ஊரன்.
அங்கேதான் இருந்தவர். இந்தியானோ வந்து அவர் மலேசியாவில் கல்வியற்று இங்கே திரும்பி வந்து இருந்து வளர்ந்த அப்புறம் 25 வயசு அப்புறம் கல்யாணம் செய்து வளர்ந்த எங்கள் பிரான்ஸுக்கு வந்திருந்து.
ஆ ஆ ஆ பிரான்சில் வந்து ஆ ஆ பல
அவர் பல்மொழி வித்தகர். அவர் வந்து தமிழ், இங்கிலீஷ், மலாய், மற்றது சமஸ்கிருதம், சிங்களம், அதை விட இன்னொரு பாஷையும் ஜப்பானீஸ் பாஷை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஜப்பான் பாஸ்.
ஜப்பானீஸ் அதுவும் தெரியும் அவருக்கு.
ஆ
உங்களோட வியூ காண்டீபன் வியூ நான் பார்த்துருக்கிறேன்.
ஓ Kandeepan views.
Kandeepan view பார்த்துருக்கிறேன்.
ஆ
நல்ல சிறந்த தரமான காணொலிகளை எடுத்து தாரார்.
ஓ
அவற்றை வியூவையும் இருக்கார். வளர்ந்து வரும் ஒரு இளம் வலைத்தள ஒளிப்பதிப்பாளர், யூடியூப் ஒளிப்பதிப்பாளர்.
யூடியூப். ஓ அவ
அவருக்கு நல்ல இதுகளை கொடுங்கோ, ஆதரவுகளை கொடுங்கோ.
ஓ
அவற்றை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவர் மேலும் மேலும் வளர வேணும் என்று சொல்லி இதாண்டு சொல்றேன்.
ஆதரவு.